இருக்கு. அந்த கண்ட்ரோல்ல எத்தனையோ பேர் இருக்கீங்க. அவங்க டியூட்டில இருப்பாங்க. ஒரு இடத்துல வந்து ஒரு டிராஃபிக் ஆடுற டயத்துல வந்து காவலுக்கு நின்று டிராஃபிக்கை கிளியர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு அன்டைம்ல சட்டம் ஒழுங்கு இப்படி எத்தனையோ துறையில இருந்து வந்து கிரைம்ல ஒரு டிபார்ட்மெண்ட்ல அங்கங்க ரவுண்ட்ஸ்ல இருப்பாங்க. இப்படி இருக்கிறவங்களுக்கு வந்து நீங்க பார்க்குற இடத்துல ஒரு புன்னகை, ஒரு வார்த்தை உண்மையே சொல்றதுல கசப்பே இல்லைங்க, கஷ்டமே இல்லைங்க. அவங்களுக்கு என்ன, உங்களை வந்து தங்கம், அது வந்து அரசாங்கம் அவங்களுடைய வந்து ப்ரொமோஷன் கொடுத்துருது, தங்க மெடல் சர்வீஸுக்கு எல்லாமே கொடுக்குது. ஆனால் நம்ம சாமானிய மனிதர் எல்லாமே நிம்மதியாக வாழ்ற காரணமானவங்கள பார்த்து ஒரு நன்றி சார், உங்கள் நாங்கள் சரௌண்டிங்கில் தான் இருக்கோம், உண்மையிலே நிம்மதியாக நல்லபடியாக நாங்கள் இருக்க வாழ்கிறோம், பிள்ளை குட்டியோட சந்தோஷமாக தூங்குறோம், நிம்மதியாக எந்திரிக்கிறோன்னா அதுக்கு உங்களுடைய பங்களிப்பு ரொம்ப வந்து இன்றியமையாதது அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் ஒரு வாயில ஒரு வார்த்தை வாழ்த்துக்கள் சார், நன்றி சார், உங்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, சிறப்பாக இருக்குது சார். ஒரு வாழ்த்து அவங்களுக்கு வந்து தீபாவளி வாழ்த்து ஒவ்வொரு தடவையும் சரி, தீபாவளி, பொங்கல், எத்தனையோ பேருக்கு சொந்த பந்தத்துக்கெல்லாம் வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸில் வாழ்த்து வைக்கிறீங்க, நீங்கள் ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்கிறீங்க. உண்மையிலேயே நம்ம நிம்மதியாக இருக்கிறதுக்கு காரணமானவங்களை வாழ்த்துங்கள். முடிந்தால் நேராக போய் ஒரு கிரீட்டிங் கார்டுங்க, ஒரு கிரீட்டிங் கார்டு. நாளை பின்ன உங்கள் வீட்டில் ஏதாவது விசேஷம் நடக்குதா, நம்ம உயிர் வாழ்றதுக்கு முக்கியமாக பாதுகாப்பாக இருக்கிறவங்கள விசேஷத்துக்கு கூப்பிட்டா என்னங்க தப்பு? கூப்பிட்டு தான் பாருங்களேன். மக்களே, முயற்சி செய்யுங்கள். நம்ம எல்லாம் நல்லவங்க தான், நம்ம என்ன குற்றவாளியா? குற்றம் பண்ணுறவன் தப்பு பண்ணுறவன் தான் அவங்கள பார்த்து பயப்படுவான். சாமானிய மக்கள் எதுக்கு பயப்படணும் சார்? நீங்களும் நாங்கள் இந்த ஊரில் வந்து 20 வருஷமாக இருக்கோம், 30 வருஷமாக இருக்கோம், நாங்கள் நிம்மதியாக பிள்ளை குட்டியை வளர்த்து வாழ்க்கையில் நல்லா செட்டில் ஆகிட்டு இருக்கோம்னா அதுக்கு உங்களுடைய பாதுகாப்பும் இந்த ஸ்டேஷனில் இருக்கிற எல்லாரும் இது வரைக்கும் பணியாற்றிட்டு இருக்க எல்லாருடைய பாதுகாப்புனாலையும் தான் நாங்கள் நல்லா இருக்கோம். இந்தாங்க எங்கள் குடும்பத்தில் நீங்களும் ஒருத்தர் தான் அப்படின்னு சொல்லிட்டு விழாக்கள் டயத்துலையோ ஒரு வாழ்த்துக்களோ அல்லது உங்கள் வீட்டில் குடும்பத்தில் ஏதாவது விசேஷம்னா அவங்கள வந்து வாங்கன்னு சொல்லி அழைக்கிறதுல வந்து தவறில்லைன்னு நினைக்கிறேன். மற்றவங்க யாரும் வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறீங்களோ இல்லையோ, தமிழ்நாடு மக்களின் முகமாக எல்லார் சார்பாகவும் நான் காவல்துறை நண்பர்களுக்கு, தமிழக காவல்துறை உலகத்திலே தலை சிறந்த காவல்துறை தமிழக காவல்துறை, அதுவும் இன்னைக்கு எங்களுடைய அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் மிக மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கும் தமிழக காவல்துறையை சார்ந்த அனைத்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த மகிழ்ச்சியான மிகவும் சிறப்பான தீபாவளியாக அனைத்து காவல்துறை நண்பர்களுக்கும் இந்த தீபாவளி அமைய இறைவனை வேண்டுகிறேன். அனைவருக்கும் என்னுடைய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி.